கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் ஆடி மாதம் முதல் ஆடி வெள்ளியையொட்டி கிராம குல தெய்வமாக விளங்கின்ற பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தும்பவனத்தம்மன் கோவிலில் பம்பை உடுக்கை முழங்கிட சிறப்பு அபிஷேக ஆராதனை. திரளான பக்தர்கள் பொங்கல் வைத்து அம்பாளுக்கு படையலிட்டு சிறப்பு வழிபாடு. சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ தும்பவனத்தம்மனை மனமுருகி வேண்டி விரும்பி திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் இன்று ஆடி மாதம் முதல் ஆடி வெள்ளியை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. அவ்வகையில் காஞ்சிபுரம் தும்பவனம் பகுதியில் கிராம குல தெய்வமாக விளங்கின்ற பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தும்பவனத்தம்மன் கோவிலில் இன்று ஆடி மாதம் ஆடி முதல் வெள்ளியை ஒட்டி காலையில் வண்ண வண்ண மலர்களால் ஸ்ரீ தும்பவனத்தம்மன் அலங்கரிக்கப்பட்டு பம்பை உடுக்கை முழங்கிட சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் தும்பவனத்தம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலித்தார். திரளான பக்தர்கள் தங்களது குடும்பத்தார், உற்றார் உறவினர்களோடு கோவில் வளாகத்தில் பொங்கல் வைத்து ஸ்ரீ தும்பவனத்தம்மனுக்கு படையலிட்டு சிறப்பு இறைவழிபாடு மேற்கொண்டும் ஸ்ரீ தும்பவனத்தம்மனை மனமுருகி வேண்டி விரும்பியும் சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்நிகழ்வில் அதிமுக முன்னாள் அமைச்சர் we. Somasundaram, அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், ஒன்றிய செயலாளர் தும்பவனம் டி. ஜீவானந்தம், பகுதி செயலாளர்கள் பாலாஜி, கோல்டு ரவி, ஜெயராஜ், மாமன்ற உறுப்பினர் பிரேம்குமார் உள்ளிட்ட திரளான அ.தி.மு.க. வினரும் பங்கேற்று ஸ்ரீ தும்பவனத்தம்மனை சாமி தரிசனம் செய்து வழிபட்டும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.